ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான். இது என்னென்னு பார்த்துருவோம். ஒரு சதுரம் வட்டத்தினுள் அதன் நான்கு முனைகளும் தொடுமாறு அமைந்துள்ளது. அதன் பரப்பு நூற்றி பத்து சதுர சென்டிமீட்டர். அதனுள் அமைந்த சதுரத்தின் பரப்பளவு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதன் பரப்பளவு அப்படின்னு கொடுக்கும்போது மொத்தமான பரப்பளவு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ வெளியில் இருக்கிறது வட்டம். வட்டத்தின் பரப்பளவு என்னன்னா pi r square. Pi r ஸ்கொயரோட மதிப்பை நமக்கு கொடுத்துட்டாங்க நூற்றி பத்து சதுர சென்டிமீட்டர். இப்போ பையோட வேல்யூ என்ன அப்படின்னா twenty two into by seven into r square equal to நூற்றி பத்து. இப்போ ஆர் ஸ்கொயருங்கிறது வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். நூற்றி பத்து இன்ட்டு இந்த டுவெண்ட்டி டூ பை செவன் ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைட் போகும்போது செவன் பை டுவெண்ட்டி டூ அப்படின்னு மாறும். இது என்ன ஆகுனா லெவன் டேபிளால் டிவைட் பண்ணலாம். Ten eleven is one ten and two eleven is twenty two. மறுபடியும் அடிக்கலாம். One two is two, five two are ten, five seven are thirty five வருது. இப்போ ஆர் ஸ்கொயரோட வேல்யூ என்ன அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா சதுரத்தின் பரப்பளவு காண்கன்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. சதுரத்தின் பரப்பளவு காண்க அப்படிங்கும்போது நமக்கு சதுரத்தின் பரப்பளவு இங்கே பாருங்கள். சதுரத்தின் பரப்பளவுக்கு நமக்கு formula A into A, A square formula. ஒரு பக்கத்தோட அளவு கிடச்சிருந்ததுன்னா நம்ம ஈஸியாக என்ன பண்ணியிருக்கலாம்னா சதுரத்தின் பரப்பளவு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் நமக்கு அதோட ஃபார்முலா இல்லை. மூலை விட்டம் அதுக்கு பதிலாக கிடச்சிருக்கு பாருங்கள். இதோட சென்டர் பாயிண்ட்லேருந்து இது வரைக்கும் தான் ஆர்னு சொல்லுவாங்க. அதாவது விளிம்பில் தொடுற ஏதாவது ஒரு புள்ளியில் தொட்டுனுச்சுன்னா அது பேர் ஆரம், ஆர் அப்படிங்கிற வேல்யூவோட குறிப்பாங்க. இதை நமக்கு மூளை விட்டமாக நம்ம எடுத்துக்கலாம். மூளை விட்டம் பாதி மூளை விட்டம் தான் இருக்குது. அப்போ இதோட இதையும் சேர்த்தோம்னா r plus r equal to two r, r plus r equal to two r. இது என்ன அப்படின்னா மூளை விட்டம், சதுரத்தின் மூளை விட்டம். இப்போ சதுரத்தின் மூளை விட்டத்தை வச்சு பரப்பளவு கண்டுபிடிக்க நமக்கு ஃபார்முலா என்னென்னா சதுரத்தின் மூளை விட்டம், சதுரத்தின் பரப்பளவு, சதுரத்தின் பரப்பளவு மூளை விட்டத்தை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கான formula D square by two, D square by two. சரி, டி அப்படின்னா இது எந்த ஃபார்முலாலேருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா சாய் சதுரத்தோட பரப்பளவு அந்த ஃபார்முலாலேருந்து நம்ம எடுத்திருக்கோம்.
சதுரத்துக்கும் சாய் சதுரத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா மூளை விட்டத்தோட அளவு தான் மாறுபடும், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அதனால் இந்த ஃபார்முலா வச்சு நம்ம பரப்பளவு கணக்கிடலாம். டி ஸ்கொயர்டு அப்படிங்கிறது மூளை விட்டம். நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா D R plus R two R அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம் டியை. அப்போ என்ன பண்ணலாம், two R whole square by two. இப்போ இதை ஸ்கொயர் பண்ணுங்கள். Two two are four R square by two. இப்போ இதை டிவைட் பண்ணோம்னா one two two, two two are four, two R square அப்படிங்கிறத சதுரத்தின் பரப்பளவு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா இங்கே already R square is equal to thirty five அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறதுனால அதில் இதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக தேர்ட்டி ஃபைவ் அதை சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன். என்ன ஆன்சர் வருது அப்படின்னா two thirty five are seventy சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இப்போ ஆன்சர். Thank you friends.